பன்னண்டு பிண்டம் கணக்கு சரியா வரலனா கற்பனை பண்ண புரோகிதர் வருவாருல அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க எஸ்ஐ கிட்ட இருந்து ஃபோன் வந்ததுக்கும் இவ பன்னெண்டு பிண்டோன்னு சொல்றதுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கு என்னங்க கால் நீங்க பேசுறப்ப கவனிச்ச உங்க முகமே சரியில்லையே கௌரியோட ஊர்ல இருந்து எஸ்ஐ கொல்றதுக்கு நான் அனுப்புன கோடாரி குரூப்ஸ் ஒன்பது பேரையும் காட்டு பகுதியில யாரும் கைய காலு தலன்னு கண்டந்துண்டமா வெட்டி போட்டிருக்காங்களாம் அப்ப கௌரி கௌரிக்கு ஏதாவது ஆயிருந்தா துர்கா எப்படி இவ்வளவு சந்தோஷமா இருப்பா அண்ணே ஓ அவங்கள கொன்னது யாராருக்கும் கௌரிக்கு ஆபத்து என்ன தானே துர்கா கிளம்பி போனா அப்போ அவங்கள கொன்னது துர்கான்னு சொல்றீங்களா ஏய் ஒன்பது பேரை ஒருத்தியால எப்படி கண்ட துண்ணமா வெட்டி கொல்ல முடியும் இவதான் மனுஷியே கிடையாத காலன் சாமி சொன்ன மாதிரி இவ ஒரு அவட்ட தானே அவனுங்க பீஸ் பீஸா வெட்டி போட்டுட்டு இங்க ஒண்ணும் தெரியாத அப்பாவி மாதிரி நின்னுட்டு இருக்கா பாருங்க கடப்பா கனகாவ பிசாசு ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்காங்க ஒருவேளை கனகாவுக்கு அவ்வளவு சக்தி இருக்கா இதெல்லாம் எப்படி நம்புறதுன்னு தெரியல இவ அவட்டியா இருப்பான்னு நம்பிதானே துர்காவுக்கு பிண்டம் வைக்க போறோம் அப்ப இதையும் நம்பிதானே ஆகணும் அத்தை பிண்டத்தை கொடுத்து துர்கா பன்னெண்டுன்னு கணக்கு சொன்னாலே அதில் ஒன்பது இவங்களா இருக்குமோ என்னங்க வீணா சொல்ற மாதிரி கூட இருக்கலாம் அப்ப பன்னெண்டுல ஒன்பது பேர் போச்சுன்னா மிச்சம் மூணு பேர் யாரா இருக்கும் ஏற்கனவே ஒருத்த செத்துட்டானே அவனையும் கணக்கில் எடுத்துட்டா இன்னும் ரெண்டு பேர் யாரு அங்க போனதும் புரோகிதர் கணக்கு சொல்வாருன்னு துர்கா சொல்றாளே ஒருவேளை அங்க போனா தெரியுமோ நேத்து பிசாச இறக்குறதுக்காக ஒரு பணம் விழுந்துச்சே அதையும் சேர்த்தா பதினோரு பேர் அப்போ இன்னொருத்த என் மனசுல ஒருத்தன் ஞாபகத்துக்கு வர்றான் ஆனா அவனா இருந்துருக்க கூடாதுன்னு தோணுது சரி நாம இங்கேயும் நின்று பேசிக்கிட்டு இருக்காம முதல்ல கிளம்புவோம் திடீர்னு அசோக் வந்துட்டானா இன்னும் கிளம்பலியான சந்தேகமா கேட்பான் எல்லாரும் கார்ல ஏறுங்க போறது ஜமீன் ஐயா இருந்து கிளம்பிட்டாரான்னு கொஞ்சம் போன் பண்ணி கேளுங்க பண்ற ஜமீன் ஐயா வந்துட்டாங்க சாமி வாங்கய்யா நமஸ்காரம் ஐயா ம் இப்போ தான் உங்களை கேட்டுன்றது கரெக்டாக வந்துட்டே ம் எல்லாம் ரெடியா எல்லாம் தயாரா இருக்குங்க ஐயா ஐயா பிண்டம் கொடுக்கறவா இடுப்புல துண்டை கட்டினுட்டு குளத்துல மூணு தடவை முங்கி எந்திரிச்சிட்டு வாங்கோம் なるほど。 மூணு தடவை முங்கியிருந்திரிச்சிட்டு வந்திருக்கோம் Құрға! டு டு ஊ மே டு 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 டு

யா என்னன்னு போய் பாரு சரி வாடா, என்னன்னு போய் பாரு அந்த இடத்த அந்த இடத்த அங்க பாரு பாருங்கயா ஏதோ ஆட்டையோ மாட்டையோ வெட்டி போட்டிருக்காங்க இது ஆட்டுக்கறிதான் என்னது ஆட்டுக்கறியா இங்க கொடு சாமி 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 மனுஷன் யாரோ வெட்டி போட்டுருக்காங்க மனுஷன் வெட்டி இந்த குளத்துல போட்டிருக்கா அதுதான் மிதக்குதுடா ஹலோ ஐயா நம்ம ஊர் குளத்துல போனால் மிதக்குது சீக்கிரம் வாங்க ஐயா தேடி பார்த்துட்டோம் இந்த பாடி தலை மட்டும் கிடைக்கல மேடம் அனுப்ப ஏற்பாடு பண்ணுங்க சரிங்க மேடம் இருங்க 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 அங்க இருங்க அங்க இருங்க மேடம் ஆல் யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணியாச்சே மேடம் இன்னும் தலையே கிடைக்கல இனிமே தான் போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புறோம் ரிப்போர்ட் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் சொல்ல முடியும் மேடம் இந்த கொலையை யார் பண்ணிருப்பாங்கன்னு ஏதாவது ஐடியா இருக்கா சந்தேக அடிப்படையில் நாங்க இப்ப சொல்ல முடியாது அதோட இப்பதான் இன்வெஸ்டிகேஷனே தொடங்கிருக்கோம் அதிகாரப்பூர்வமா தகவல் கிடைக்கட்டும் கிடைச்சதும் பதில் சொல்றேன் மேடம் சோஷியல் மீடியாவில் இன்னைக்கு ஒரு வீடியோ ட்ரெண்டாக இருக்கு மேடம் அது நீங்க பார்த்தீங்களா ட்ரெண்டிங்ல இருக்கிற வீடியோலாம் பார்க்க எனக்கு எங்க நேரம் இருக்கு இந்த கேள்வியெல்லாம் சாரி மேடம் உங்களுக்கு நான் விஷயத்த முன்னாடியே சொல்லியிருக்கணும் யாரும் முகம் தெரியாதவங்க எனக்கு ஒரு வீடியோ அனுப்பியிருக்காங்க அதை நான் சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ண அந்த வீடியோ தான் ஓவர் நைட்ல வைரல் ஆயிடுச்சு കാണുന്നു മേഡം இங்க வந்தா யாரை பார்க்க வந்திருப்பா மட்ட சேகர சிங்கம் கொண்ணதான் சொன்னாங்க இவனை முதல்ல கொண்ணு இருக்கு வீடியோ ஆதாரமாவே இருக்கே ஒன்னும் புரியலையே பியூ அத்த என்ன இதெல்லாம் இவன இவனை எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்கு குளத்தில் துர்காவ கல்ல கட்டி தூக்கி போட்டப்ப நம்ம கூட நாலு பேர் இருந்தானு அவங்கள ஒருத்தந்தான் இவ இவன் பேர் தான் பாலு ஏற்கனவே சிங்க அடிச்சு மட்ட சேகர் செத்துட்டான் இப்ப இவன் கடிச்சு செத்து இருக்கா நேத்துதா இவனுக்கு போன் பண்ணி ஆந்திரா பக்கம் போயிடுன்னு சொன்ன இவன் எதுக்கு இந்த பக்கம் வந்தா இப்படி முதல கிட்ட கடிபட்டு எப்படி செத்தான்னு ஒண்ணுமே புரியலடா என்னங்க துர்கா பிண்டம் கொடுக்க போற இடத்துல கணக்கு புரியனு சொன்னால இப்ப அவ சொன்னபடி பன்னெண்டு பிண்டத்துக்கான கணக்கு சரியாயிடுச்சுங்க